ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் மிளகாய் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பழம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 10 கிலோ அரிசி பேக்கில் தான் வச்சுருக்கேன். அதுவும் பாதி அளவு தான் மண்ணே இருக்குது பாருங்கள். இதில் இவ்வளோ பழம் ஏற்கனவே பறிச்சிட்டேன். இதை மூணாவது கொஞ்ச நாள் பறிக்காமல் விட்டுட்டேன். அதனால் இவ்வளோ பழம் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ரெட்டாக இருக்குது பாருங்கள், சிவப்பு கலரில்.
மட்டம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்க. பிளாக் மட்டம் கரெக்டாக
இதை பார்க்கறதுக்கே அவ்வளோ நிம்மதியாக இருக்கும்.
சென்டர் மட்டும் மேலே இருக்கா?
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது கொஞ்ச நாள் பறிக்காமல் விட்டுட்டேன், அதனால் நிறைய இருக்குது. குடமிளகா எவ்வளோ சின்ன கன்று காய் வச்சிருக்கு பாருங்க. அந்த பூச்சி தான் நிறையா சாப்பிட்றதுக்கு, அந்த கம்பளி பூச்சி நிறைய வந்துடுது. இதில் ஒரு காய் இருக்குது. சின்ன க்ரோ பேக் தான், 9 இன்ச்சு க்ரோ பேக் தான் இருக்குது. இதில் 2 குடமிளகா வச்சுட்டேன். ஸோ பூ பிஞ்சு நிறைய இருக்குது. அந்த ஒரு கண்ணை எடுத்துடணும், ஒரு கன்று இருந்தால் போதும். இங்கே பாருங்கள் 2 குடமிளகா இருக்குது. இதுலேயே 2 கன்று வச்சுட்டேன். கொய்யாக்காயை பாருங்கள், நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. மாடி தோட்டத்துக்கு வந்து செடி வச்சு பாருங்களேன், அவ்வளோ நிம்மதி கிடைக்கும். மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். இது ஸ்டார் ஃப்ரூட்ஸ் நிறைய பூ வச்சுருக்கு பாருங்க, பிஞ்சியும் வச்சுருக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காய் இருக்குது, அங்கங்கே ஒரு ஒரு காய் இருக்குது, பூ நிறைய இருக்குது. கொஞ்சம் காய் கீழே கொட்டிடுது, என்ன காரணம்னு தெரியல.
இது ஸ்வீட்டுன்றாங்க. ஏற்கனவே என்கிட்ட புளிப்பு ஒன்று இருக்குது, இது ஸ்வீட்டு. ஆனால் புளிப்பு இன்னும் காய் வைக்கல, பூ மட்டும்தான் வைக்கிது. இது ஸ்வீட்டு காய் வச்சிருச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதை பாருங்கள், இலந்த எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. அணில் அந்த காயை பிச்சு கீழே போட்டு போயிடுது, சாப்பிடக்கூட மாட்டேனுது.
பக்கத்து ரூம் தான்.
இதை பாருங்கள், நாவல் எவ்வளோ துளிர் வந்திருக்கு பாருங்கள்.
நீ தாங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமா வேற வேற
பிளாக் நாவல் தான்.
ஒரு ரூம் தானே?
ஆனால் காய்க்குமா என்னன்னு தெரியல, ஆனால் வச்சுருக்கேன். துளிர் நிறைய வச்சிருக்கு.
அவர் தான் நாங்கள் எல்லாம்.
இது மாதுளை, அந்த கைப்பிடி செவர அளவு தான் இருந்துச்சு, இப்போ நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. மனசுக்கு அவ்வளோ நிம்மதி கிடைக்குங்க மாடி தோட்டம் வச்சா. இது சப்போட்டா, இதுவும் வளர்ந்துச்சு. ஆனால் பூ வைக்கிது, பூ கொட்டிடுது, என்னன்னு தெரியல. இது அத்தி, ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு காய். ஆனால் எப்போ பழுக்குன்னு தான் தெரியல. ரெண்டு கிளை வந்திருக்கு, ரெண்டு கிளையிலையும் இருக்குது. இது ஃபஸ்ட்டு கிளை, இன்னொரு கிளையும் பக்க சைடில் போ. ஒவ்வொரு இலைக்கும் ஒரு ஒரு காய். இது பட்டை, பட்டை செடி. வாசனை இலையே அவ்வளோ வாசனையாக இருக்குது. மசாலா வாசம் அப்படி இருக்கும். இது ரோஸ்மரி பெர்ஃப்யூம், இதெல்லாம் நல்ல வாசனையாக இருக்கும், வாசனை பொருள். இது மாதுளை. நான் ஏற்கனவே முளைஞ்சதை காமிச்சேன்ல, அதை பிடுங்கி வேறு இடத்துல நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஹைட்டாக வந்துருக்கு பாருங்க. இது நானாக விதை போட்டு முளைய வச்சது. இந்த Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.